எழு எழுபதாயிரத்து எழுபதாயிரம் ரூபீஸுக்கு வந்து சகல பொருட்களை என்ன கடைக்கு வைக்கணுமோ, பிஸ்கட்ல இருந்து டியூபேஸ்ட்ல இருந்து மா அரிசி சகல விஷயம் சகல விஷயம்.
எல்லாம் ஆ, நல்ல ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப இதுக்குள்ள கடை இல்லையா, இந்த வட்டாரத்துக்கு கடை இல்லை அப்படின்னு சொல்லி இப்ப இதை தாண்டி இல்லை போக போயினேன்.
கடை இல்லை. ஆமாம்
அப்ப இதுல இருந்தா இந்த நோக்கம் சரியான நோக்கம். இப்ப இவ கடை ஒன்று கட்டுறன்றதான் அதை கொஞ்சம் வடிவா முடிக்க இல்லை வேணும்.
ஆமாம்,
ஆனால் உங்களோட பிளான்னு சொன்னா இப்ப நார்மலா வந்து அதை வடிவா ஒரு செட் ஒன்று போட்டுட்டு அதை கடையை துவங்கட்டுங்க, ஆரம்பிக்கட்டுங்க.
ஆரம்பிக்கட்டும் ஆரம்பிக்கட்டும். அட்லீஸ்ட் இதுல ஒரு பிஸ்னஸா இப்போ நாங்கள் என்ன தொடக்கத்துல பெரிய ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சா அதை நா நாளுகள் நீடிச்சு நீடிச்சு கொஞ்சம் பிந்திரும். இவருக்கு நேற்று அம்மா சொன்னேன், ஒரு நாளைக்கு வந்து பிஸ்கட் பிள்ளைகளுக்கு பிஸ்கட் கொடுக்கறதும் ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம்.
அது எனக்கு சாப்பாடுக்கு கஷ்டப்படினே இல்லை, ஒழுங்கா நான் சாப்பிட்றதில்ல தானே.
அதை விட அதை விட ஒரு ஒரு விற்பனை ஒரு நாளைக்கு கூட இருந்தா அதை வச்சாவது அவைகளுக்கு அவன் வயிறு நெருங்குறதுக்கு சாப்பிட்டு போட்டு.
நல்ல விஷயம். வாங்கன்னு வந்திருக்கீங்க, கொஞ்சம் வாங்கன்னு வந்திருக்கீங்க.
ஓ ஓ ஆ
இப்போ அந்த அதை வச்சு நீங்க இனி உங்களோட பிசினஸை பார்க்க வேண்டியது என்னண்ணா.
ஓ பார்க்கணும்.
இப்போ நாங்கள் அதான் இப்போ நீங்க நேற்று சொன்ன மாதிரி இப்போ உங்களுக்கு வேற கஷ்டத்துக்கு எங்களுக்கு எவ்வளோ கவலையா இருக்குது.
ஆமாம், நிச்சயமா.
ஆனா வந்து இதுக்கு நாங்கள் இந்த தொடர்ந்து உதவி இந்த போன முறையில நான் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் உதவி செஞ்சாங்க. அதை வச்சு அக்கா இருக்கா அந்த காசு இப்ப இல்லையே.
இல்லை, சமையல் சாப்பாடு பண்ணணும் அதை.
அதான் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு கொடுத்தா முடிஞ்சது. அதுக்கு பிறகு என்ன செய்வீங்க இனி?
ம். இப்போ நீ நீட்டு கேட்டு உங்களுக்கு கேட்டேன் தானே, உங்களுக்கு எது பிரயோசனப்படுதுன்னு. நீங்கள் என்ன செய்தால் இப்போ உங்களுக்கு தொகையாக காசை தந்தால் அது நாளைக்கோ நாளன்றைக்கோ இந்த மாதத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும், அது பிரயோசனப்படாது தானே.
ஓ
அப்போ நீங்கள் அதை அதை அப்படி செய்கிறத விட ஒரு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ காய்ச்சி வச்சிருக்கு இவர் இவருக்கு வந்து நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் காசு கொடுப்போம் அந்த தூணில் ஸ்டார்டிங்காக வந்து உங்களுக்கு அதில் ஒரு கடமை வைக்கிறதுக்கு.
கடை ஒன்று.
வீட்டுல வந்து வேண்ட அளவுக்கு அப்படி
இது இங்க ஆக ஓணும் இல்லையே, பெரிய இது இல்லை தானே.
இல்ல, இங்க சனங்களுக்கு கடை ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சா
ம்
அவ்வளோ வரும் வீடு வேணும்.
சனம் இங்க வருவாங்க.
ஓகே ஓகே.
அதை நீங்கள் ஜோதிச்சு செய்து
ஆனால் நீங்கள் சொன்னீங்க இந்த பக்கத்தில் ஒருத்தருக்கும் ஒரு வசதியும் இல்லை சார்.
ஓ வசதி இல்லை, எல்லாரும் வெளியில தான் போடுறது.
எல்லாம் இது இந்த இந்த அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
ஓகே
கடையாண்டு தெரிஞ்சா பரவிடும்.
சரி, இப்போ என்னன்னு சொன்னா இப்போ நாங்கள் புரி உண்மையில நல்ல விஷயம் என்ன, இப்போ அப்படியே வைக்க ஒவ்வொரு நாளும் சாமானை தூக்கி கொண்டு போய்
ஆ ஓகே.
ஓ, அது சிரமம் மழை காலத்துல அது இது இது.
வச்சு எடுத்து கொண்டு வைக்கிறது ஓகே, அதில் விளங்குது.
ம்
அப்போ அண்ணா உங்களுக்கு ஓகே அப்படி செய்யாம முதலா வந்து இதுக்குள்ளே வச்சு நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி செட் பண்ணுவோம். அந்த நீங்க தான் அந்த இவருக்கு ஐம்பது நேரம் இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் அதில் இதை போடுவோம். இப்போ இது பிளான் என்ன மாதிரி என்ன இது
இது வந்து நாங்கள் பார்த்துனாங்க தானே, நிலைமை சொன்னீங்க தானே, இது பார்த்துனாங்க.
நேற்று வந்து நாங்கள் பார்த்துனாங்கல்ல. சரி, இப்போ என்ன மாதிரி உங்களோட பிளானை சொல்லுங்க. ஏன் சொல்லுங்க. அப்போ நீங்கள் ஒன்று பிளான் பண்ணுவீங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னோம்னா, இப்போ இவைக்கு வந்து நாங்கள் இதில் ஒரு கடை கட்டி கொடுக்கணும்னு சரியான ஒரு நோக்கத்தில் இருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டீங்களா நிலைமை?
ஆமாம், அதாவது அம்மா சொன்னதானே, இப்போ அவாக்கு இப்போ பணம் பண வகையாக கொடுக்கறத விட அவாக்கு ஒரு விற்பனை, அதாவது ஒரு ஒரு கடை போட்டு அது மூலமாக உழைச்சு அதான் கடை
ம் அது அவாவே சொன்ன விஷயம் என்ன, எங்களுக்கு ஒரு கடை ஒன்று போட்டு தந்தீங்கன்னா நாங்கள் அதனூடாக சாப்பிடுவோம்னு தான் சொன்னவா.
அது லாபம் வராமல் அந்த லா அந்த வார லாபத்தில் சாப்பிட்றத நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
உழைச்சி பெரியதாயிரம்னு சாப்பிடுவோம்ன்றது. ம் ம் நல்ல விஷயம்.
அது நல்ல விஷயம் தானே.
அது அவாவே சொல்றது ஒரு நல்லா இருக்கு.
இப்போ
அப்படி அவங்க
இப்போ நாங்கள் பெரிய அமௌண்ட்டை கொடுத்து அது இன்றைக்கோ நாளைக்கு முடிகிற காசாக இருந்தால் அது பிரயோசனம் இல்லை.
ம்
நாளைக்கு எதிர்காலத்துக்கும் இல்லை பிள்ளைகளுக்கும் ஒரு மருத்துவ செலவுக்கும் செலவழிக்கிறதுக்குன்ற வந்தா ஒரு கடையை போட்டு இந்த கிராமத்துக்கு இருக்கிற அவையில சொன்னது இந்த கிராமத்துக்கு ஒரு கடையில் ஒன்றும் இல்லை, கடையில் இல்லை.
வேற கடையில் இல்லை.
இப்போ இதில் வச்சு அவையில் முடி முடிஞ்ச அளவு விஷயங்களை அவையில் விற்று கொண்டு அதில் வார வருமானத்துல இவளுக்கும் கொஞ்சம் எடுத்து போட்டு திருப்பி பொருட்களை வேண்டி இதை ஆரம்பிச்சு விடுறதுதான் எங்களோட எங்களோட நோக்கம்.
அதாவது அவன் பிஸ்னஸை வளர்த்து கொள்ளலாம் உங்களோட நோக்கம். அப்போ நாங்கள் என்ன மாதிரி செய்கிற பிளான்னு சொல்லுங்க. இதுல இப்போ இதில் வந்து இப்போ நீங்கள் எவ்வளோ எவ்வளோ பணம் விவேக்கா நீங்கள் ஒதுக்குறீங்க?
இவளுக்கு வந்து இப்போ நாங்கள் கேட்டு பார்த்துருக்கிறோம். இந்த என்ன பேர், அந்த இந்த கடை கட்டுற இடத்துக்கு என்ன பேர் விளங்குதா?
என்ன விளங்குது என்னண்டு
அந்த கடை செய்கிற இடத்துக்கு என்ன பேர்? அந்த அந்த கட்டுறாக்களுக்கு மேசனோ இல்லையா, அந்த அது அவையில் வந்து ஐம்பது நேரத்துக்குள்ள அந்த
மேசன். ஆ ரைட், ஓகே ஓகே. இப்போ என்னன்னு சொன்னால் நீங்கள் இப்போ நாலு தூண் போட்டு மேலே தகரம் போட்டு நார்மலாக வந்து இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பொருட்கள் வாங்கின்னு வந்திருக்கிறீங்க.
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு பொருட்கள் ஒன்று இருக்கிறோம். எல்லாம் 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 சேர்த்து இப்போ இவளுக்கு
இந்த பொருட்களை பார்த்தீங்கன்னா அது கணக்க பொருட்கள் வாங்கின்னு வந்திருக்கீங்க.
வா வாகனத்துக்கு எல்லாம் இருக்குது.
ம் அதில் என்னென்ன இருக்குது அதில்
அதுல வந்து சரியா எழு எழுபதாயிரத்து எழுபதாயிரம் ரூபீஸுக்கு வந்து சகல பொருட்களை என்ன கடைக்கு வைக்கணுமோ, பிஸ்கெட்ல இருந்து டியூபேஸ்ட்ல இருந்து மா அரிசி சகல விஷயம் சகல விஷயம்
எல்லாம்? நல்ல ஒரு விஷயம் என்னன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இதுக்குள்ள கடை இல்லையா, இந்த வட்டாரத்துக்கு கடை இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ இதை தாண்டி இல்லை போக போயினேன்.
கடை இல்லை. ஆமாம்
அப்போ இதுல இருந்தா இந்த நோக்கம் சரியான நோக்கம். இப்போ கடை ஒன்று கட்டுறன்றதான் அதை கொஞ்சம் வடிவா முடிக்க இல்லை வேணும்.
ஆமாம்
ஆனால் உங்களோட பிளான்னு சொன்னால் இப்போ நார்மலாக வந்து அதை வடிவா ஒரு செட் ஒன்று போட்டுட்டு அதை கடையை துவங்கட்டுங்க, ஆரம்பிக்கட்டுங்க.
ஆரம்பிக்கட்டும் ஆரம்பிக்கட்டும். அட்லீஸ்ட் இதுல ஒரு பிஸ்னஸா இப்போ நாங்கள் என்ன தொடக்கத்துல பெரிய ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சா அது நா நாளுகள் நீடிச்சு நீடிச்சு கொஞ்சம் பிந்திரும். இவளுக்கு நே நேற்று சொன்னேன், ஒரு நாளைக்கு வந்து பிஸ்கட் பிள்ளைகளுக்கு பிஸ்கட் கொடுக்கறதும் ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறோம்.
அது சாப்பாடுக்கு கஷ்டப்படினே இல்லை, ஒழுங்கான சாப்பிட்றதில்ல தானே.
அதை விட அதை விட ஒரு விற்பனை ஒரு நாளைக்கு கூட இருந்தால் அதை வச்சாவது அவைகளுக்கு அவன் வயிறு நெருங்குறதுக்கு சாப்பிட்டு போட்டு தேவைப்பட்ட விஷயங்கள் வேண்டிக் கொள்ளலாம்.
நல்ல விஷயம்.
அவையில் டோட்டலாக வந்து நாங்கள் இவளுக்கு வந்து செய்ய போகிறது என்னன்னா பொருட்களும் கட்டி கொடுக்குற கடையும் கை செலவு காசும் எல்லாம் சேர்த்து நூற்றி ஐம்பதாயிரம்.
ஓகே, நூற்றி ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் ரூபாய் இந்த குடும்பத்துக்காக ஒதுக்கினீங்க.
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி
நாங்கள் போன அந்த அன்னைக்கு எவ்வளவு கொடுக்குறோம் கொடுத்தனாங்க?
அவருக்கு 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 வந்து நூற்றி நாற்பதினாயிரம்.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா ஒதுக்கி இருக்கிறோமே நான் ஃபுல் வேலைக்கு.
ஒரு அந்த போராளி, பழைய போராளி
ஓ, எனக்கெல்லாம் நான் தந்த காசை உட்படித்தானே அந்த வேலைக்காக சேர்த்து.
எல்லாம் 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 சேர்த்து வேலை காசும் அவருக்கு மோட்டார் வேண்ட காசுல இருந்து அவர்கிட்ட வீடாக டீ கொஞ்சம் உயர்த்துறதுக்கு எல்லாம் சேர்த்து நூற்றி நாற்பதாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ம் ஒரு லட்சத்தி நாற்பது நாற்பதாயிரம். ஓகே, இதுக்காக தான் நாங்கள் வீடியோ போடுறோம். ஒரு சில பேர் யோசிப்பாங்க, வீடியோ போடுறாங்க உடனுக்குடன் உதவிகள் கிடைக்கிறேல. அப்போ எனக்கும் அது ஒரு கவலையா இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதுக்கு ஒரு உதவி கிடைக்குது. ஏன்னா அப்போ நாங்கள் போட்டோம் ஒரு சில சேனல்களில் என்ன போட்டோன்னே பெரிய உதவிகள் கிடைக்கும்.
நிச்சயமாக.
எந்த சேனலை பொறுத்த மட்டும் அப்படி இல்லை. ஏன்னா நானே ஒழுங்கா வீடியோ போடுறேன் இல்லை.
ஆமாம்,
ஆனால் பாருங்க, இந்த இந்த வீடியோ ஒரு கொஞ்சம் காலத்து மேலே போட்டால் இன்றைக்கி நீங்கள் வந்து இங்கே ஏதோ ஒன்றா உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
நல்ல டைமாக அமைஞ்சது.
அதுதான் இந்த வீடு முதல்ல வந்து இந்தியாவில் இப்படி போட்டிருந்தவங்க ஒரு சின்ன ஒரு பந்தி மாதிரி ஒன்று இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. வாங்க நாங்கள் உள்ளே போய் கேட்போம். வாங்க.
இப்ப என்ன மாதிரி நீங்க எதிர்பார்த்துருங்களேன்னு சொன்னா இப்ப நாங்கள் இந்த வீடியோவே உங்களுக்கே தெரியும், எவ்வளவு ஒரு கொஞ்சம் பேர் பார்த்துருந்தாங்க.
ஓ தெரியும். ஓ
அதுக்குள்ள இருந்து உங்களுக்கு ஒரு உதவி வந்து இப்படி கிடைக்குது, அது எப்படி உங்களுக்கு?
ஓ சந்தோஷமா இருக்கண்ணா எங்களுக்கு. ம் செய்தது ரொம்ப நன்றி என்று சொல்லுறோம்.
அதான் என்ன உங்களுக்கு இப்ப பொருட்கள் வாங்கின்னு வந்திருக்கீங்க, கொஞ்சம் வாங்கின்னு வந்திருக்கீங்க.
ஆ ஓ ஓ ஆ
இப்ப அந்த அதை வச்சு நீங்க இனி உங்களோட பிசினஸை பார்க்க வேண்டியது என்னன்னா இப்ப
ஓ பார்க்கணும்.
ஆமாம்,
ம்
நாங்கள் அதான் இப்ப நீங்க நேற்று சொன்ன மாதிரி இப்ப உங்களுக்கு வேற கஷ்டத்துக்கு எங்களுக்கு எவ்வளவு கவலையா இருக்குது.
நிச்சயமா.
ஆனா வந்து நாங்கள் இந்த தொடர்ந்து உதவி இந்த போன முறையில நான் ஒரு ஐம்பதாயிரம் பணம் உதவி செஞ்சாங்க, அதை வச்சு அக்கா இருக்கா அந்த காசு இப்ப இல்லையே.
இல்லை சமையல் சாப்பாடு பண்ணணும்.
அதான் ஒரு கொஞ்சம் காலத்துக்கு கொடுத்தா முடிஞ்சது.
அதை
அது அதுக்கப்புறம் என்ன செய்வீங்க இனி?
ம்
அதான ஒரு பிரச்சனை.
அதுதான்.
அப்ப அதுக்காக நாங்கள் இப்ப இதை வடிவா செய்வோம் இருக்கா.
ம்
நாங்கள் இப்ப அண்ணா கொஞ்சம் காசு தான் தருவார் இப்ப இதுக்கு இதுக்குன்னு சேர்த்து அப்ப நாங்கள் அதை பார்த்து செய்கிறோம்.
ம்
என்ன
ஆமாம். இப்போ நீங்கள் நீட்டு கேட்டு உங்களுக்கு கேட்டேன் தானே, உங்களுக்கு எது பிரயோசனப்படுதுன்னு. நீங்கள் என்ன செய்தால் இப்போ உங்களுக்கு தொகையாக காசை தந்தால் அது நாளைக்கோ நாளன்றைக்கோ இந்த மாதத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும், அது பிரயோசனப்படாது தானே.
ஓ
அப்போ நீங்கள் அதை அதை அப்படி செய்கிறத விட ஒரு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ காய்ச்சி வச்சிருக்கு இவர், இவருக்கு வந்து நாங்கள் ஒரு ஐம்பதாயிரம் காசு கொடுப்போம்.
கடை ஒன்று. ஓ
அந்த தூணில் ஸ்டார்டிங்காக வந்து உங்களுக்கு அதில் ஒரு கடமை வைக்கிறதுக்கு பொருட்கள் வந்து நாங்கள் எழுபதாயிரம் ரூபீஸுக்கு வந்து வேண்டியிருக்கும்.
ம்
சகல எல்லா என்ன ஒரு கடைக்கு வைக்கணுமோ சகல இதுகளும் இருக்குது.
ஆ ஆ ஆ ம்
அதை வச்சு நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதோட உங்களுக்கு கைச்சில் இருக்கும் காசு தருவோம். நீங்கள் மரக்கறிகளோ முட்டையோ அதே தேவைப்பட்ட.
அது ஆ
இப்ப மரக்கறி எல்லாம் நேற்று நாங்கள் சொன்ன மாதிரி அதுல லாபம் இருக்குக்கா, நல்ல
ஓ
ஓ
லாபம் இருக்கு. இப்போ ஒரு சந்தையில போய் இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ
ம்
ஓ வெளிதான் போகணும்.
எல்லாருமே மரக்கறிக்கு எங்கேயோ போகணும் ஒரு இடத்த வாங்க.
ஆமாம்.
அப்ப நீங்க போய் அவ்வளோத்தையும் வாங்கி கொண்டு வந்து இங்கே வச்சு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் லாபம் உங்களுக்கு சொல்லி தரது இல்லை, ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஏதோ லாபங்களை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுல நல்ல லாபம் இருக்கு.
ஓ ஓ ஓ
ம் அதான்.
ஏன்னா நார்மலா மரக்கறியால இந்த இதை ஓடிக்கொண்டு போகும் இப்படி ஒரு கடை போட்டா.
ம் ம்
ம்
ஆ சரி, நான் சொல்றது சரிதானே? மரக்கறிகளை போட்டு நார்மலா செஞ்சு விடலாம். மற்ற இதுல என்ன ஒரு உண்மையான இன்னும் இன்னும் எங்களுக்கு இந்த குடும்பத்துக்கான உதவி தேவை, அதை நாங்கள் இதுக்கு சொல்லணும் இல்லை.
ம்
என்ன இந்த அண்ணா வந்து அது ஸ்டார்டிங்குக்கு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி உங்களுக்கு பொருட்கள் வாங்கிட்டு வந்துக்கார்.
ஓ ஆ பண்ணுறதுக்கான.
இப்போ நாங்கள் வந்து நாலு தூண் போட்டோம்னா ஒரு தகரம் போட போகிறோம்.
ஓ
ஆனால் என்ன பிரச்சனைன்னா இங்கே வந்து தெரிந்தானே சரியான காற்று கூட. ஏன்னாக்கா அது என்ன மாதிரி சொல்லுங்க.
ஓ ஓ காற்று.
நார்மலா இப்போ காற்று அடிக்க எப்படி இருக்கு
ஓ எங்கட இந்த வீடே தூக்குற மாதிரி தான் காற்று அடிக்கும்.
இந்த பக்கம் அப்படிதான்
அடிக்க
போன போன
ம்
இரவிலே எல்லாம்
வருஷம் மாதம் இந்த சேர்ச்சி தாரம் வந்து அப்படி தூக்கி கொண்டு போட்டாங்க.
தூக்கி கொண்டு போனது.
உங்களுக்கு இந்த சேர்ச்சின தகரமே தூக்கி கொண்டு போயிட்டு.
அந்த அந்த காற்று.
தூக்கி தூக்கி கொண்டு போனது.
அப்ப அப்படி பார்க்க கேட்க இப்போ நாங்கள் போடுற கடையில வந்து ஸ்ட்ராங்கா போடணும்.
ஓ ஸ்ட்ராங்காக போடணும்.
அப்ப எங்களுக்கு என்னன்னா இப்போ ஸ்டார்டிங் இவர் தான் இவர் வந்து இப்போ வேற வேற ஆட்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் போறாரு.
ஓ ஓ
இப்போ சேனலுக்கு மட்டும் வேறு சேனலுக்குண்டே வேற இல்லை.
ம்
இப்போ வேற வேற ஒரு ஆட்களுக்கு உதவி செஞ்சுட்டு போகணும்னு சொன்னீங்க என்ன.
ஆமாம்.
அப்ப கன பேர் எடுக்கிறபடியா எங்களுக்கு கணக்கு தொகை தர முடியாது. ஏன்னா நாங்கள் கடை கட்டணும் கண்டிப்பா. கடையை வந்து பெர்ஃபெக்டா ஸ்ட்ராங்கான கடையா வடிவா கட்டணும், பூட்டி திறப்படக்கூடிய மாதிரி கட்டணும்.
ம்
அதுக்கு வந்து பாக்குற உறவுகள் கண்டிப்பா உதவி செய்யணும்.
உதவி அந்த ஓ ஆ
இதோட சேர்ந்து அதாவது இந்த அண்ணா செய்யற உதவியோட இன்னும் ஒரு கொஞ்சம் காசுகள் சேர்ந்துட்டுன்னு சொன்னா நாங்க உங்களுக்கு கல்லாலே காட்டி தரலாம்.
ஆ
என்னடா இவர் தர்ற அந்த நாங்க வீடியோ எடுத்து காட்டுவோம் தானே அந்த கடையை.
ஓ ஓ
அப்பேக்க சில பேர மக்கள் வே யோசிக்க கூடாது. என்ன சுத்த வர ஒன்றும் கட்டையிலேயே திறப்பு பூ- பூட்டி திறப்பெடுக்கக்கூடிய மாதிரி செய்யலேன்னு யோசிக்க கூடாது.
ம்.
ஏன்னா யோசனை இது ஆரம்பிக்கலாம். இப்பயே நீங்கள் ஆரம்பிச்சா இப்பயே உங்களுக்கு வர அந்த செலவை வச்சு உங்களுக்கு தேவைப்பட்ட இதுக்கு நீங்கள் செலவழிக்கலாம்.
யாரு? ஓ.
அண்ணா யோசிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப அது வரைக்கும் இப்ப நாங்க ஸ்ட்ராங்கா ஒரு கடை கட்ட போறோம்னு சொன்னா நாங்க இனி அதுக்கெல்லாம் போட்டு காசுகள் எல்லாம் கலெக்ட் பண்ணி செய்ய வந்து லேட் ஆயிரும். அது வரைக்குமே நீங்க கஷ்ட கஷ்டப்பட போறீங்க.
க- கஷ்டப்படக்கூடாது அதான்.
இப்ப இவருக்கு என்ன ஆகலைன்னா, இப்ப நேற்று நீங்க சொன்னீங்க அந்த பிஸ்கெட்டை சாப்பிட்டு பிள்ளைக்கு பிஸ்கெட்டை கொடுத்துட்டு நீங்க தண்ணியை கொடுத்துட்டு இருந்தேன்ற விஷயம் அவருக்கு சரியான ஒரு ஒரு கவலை.
ஓ. ம். ம்.
அதாலதான் இப்ப நாங்க ஸ்டார்ட் பண்ணணும்ன்றதுக்காக இப்ப நாளைக்கு வந்து நாங்கள் அந்த தூணெல்லாம் வாங்கி எல்லாம் போட்டு செஞ்சு வர்றது எந்த பொறுப்பு, எந்த கையெல்லாம் எனக்கு காசு வருவேன், அதை நான் பார்த்துக்கொள்வேன்.
ம்.
என்ன ஏதோ ஒன்று முயற்சியில இறங்கி இருக்கிறோம், பாப்போம் வெற்றி பெறணுன்றான்.
ம்.
அக்கா நீங்க கூட ஆசையின்படி நானே நினைக்கிறேன் இப்படியும் செஞ்சு கொடுக்கணும்.
ஆ, அதுதான். ம், ரொம்ப நன்றி அண்ணா. உண்மையிலேயே நாங்கள் எதிர்பார்க்கல அப்படி ஒரு ஆட்கள் வந்து எங்களை செவ்வினம் பண்ணுறதை நாங்கள் எதிர்பார்க்கல.
இன்னும் ஒரு கொஞ்சம் காசு தேவை பார்க்குற உறவுகள் உண்மையா ஒரு கொஞ்சம் பணம் கிடையாது. ஏன்னா நான் தான் இது கேட்க வேண்டிய பொறுப்பு, எந்த பொறுப்பு தான். ஏன்னா இந்த குடும்பத்துக்காக நீங்க இந்த முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. அது என்ன, அது ஆயிரத்தி முந்நூறு பேர் பார்த்தவை ஆகும்.
ஐம்பது
அதுல இருந்து கிடைச்சதுன்னு சொன்னா அந்த உ- உ- உதவிகள் கிடைச்சதுன்னு சொன்னா அப்படி ஒரேடியாவே காட்டி கொடுத்துடலாம் பிள்ளைங்கிட்ட. அந்த கடை ஒரேடியாவே காட்டிடலாம்.
ஓ. ஓ.
அப்படி அப்ப இந்த வீடியோ போட்டு பார்ப்போம், யாரும் உதவி செய்ய முன் வந்தா அது சேர்த்து கட்டுவோம்.
ம். ஓ.
ஐம்பதா இதில் வந்து ஐம்பது இருக்குது அந்த கடையை கட்டுறதுக்கு.
ம்.
இதை நீங்களே பொறுப்படுத்து நேர வசதியை பார்த்து இவங்களுக்கு அதை செய்து கொடுக்க. நீ பாருங்க, ஐம்பது இருக்கா?
ஒரு தூணை போட்டோன்னு நீங்கள் மேலே ஒரு தகரத்தை போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் சைட்டுக்கு சைட்டை கிடைக்கிற சாமானை போட்டு போட்டுட்டு வேறு பிஸ்னஸ் தொடங்கினா பிறகு நீங்கள் சைட்டில் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக கல்லால்
இப்ப நீங்க சொல்ற விஷயம் அதானே. இப்ப இப்படியே இருக்காமல் இப்ப நாங்க பெரிய கடை கட்டுறேன்னு சொன்னோம். பெரிய கடை என்ன கொஞ்சம் படியான ஃபுல்லா கல்லெல்லாம் வச்சு அப்படி கட்டுறேன்னு சொன்னா லேட் ஆயிடும்.
இல்லை, முதல் நீங்கள் நாலு தூணை
சொல் இல்லை சொல்லுங்க.
நாலு தூணை போட்டுட்டு பிறகு அதுக்கு மேலே ஒரு கொஞ்சம் முன்னுக்கு ஏற்றி பின்னுக்கு சரிச்சு ஒரு செட் ஒன்றை போட்டுட்டு சைட்டுக்கு போய் வீட்டுக்கு அழைச்சிட்டு போன மாதிரி ஏதோ கிடைக்கிற பொருளை கொண்டு அழைச்சிட்டு பிறகு இப்போ இந்த சைட்டில்
ம். அதான் எனக்கு ஒரு ப- இந்த சைட்டுக்கு என்னத்தை வச்சு அடைப்போம்னா
கீழே கீழே சீமெந்து போராட்டிக்க மண்ணுக்கு
அது சீமந்த இல்லை, சீமந்த் இப்போதைக்கு சீமந்தை போடாமல் நீங்கள் கீழுக்கு மண்ணால் உயர்த்தி போட்டு கீழே வைக்கிறதுக்கு ஒரு பொருளும் பெறாதாக்க
மழைக்கு தண்ணி நிற்கிறேன். தண்ணியில மண் போட கால் வச்சு அப்படி கால் உள்ள இறங்கும் இந்த மண்ணு
களிமண்
ஓ.
இந்த தண்ணியில கூட வெயில்.
நீங்கள் சுற்றி வர இல்லை, அதான் சுற்றி வர கல்லால் கிட கிடக்க கொண்டு
நாங்க ஒருக்கா பார்ப்போம். வேண்டாம் இப்ப இதுக்குள்ள அந்த க கல்லுகள் எல்லாம் கிடக்கல்லோ அது எல்லாத்தையும் சேர்த்து இப்ப ஒரு இது மாதிரி
ஓ.
அடுக்கி போட்டு சைட்டை
போடலாம். நாங்க
ஓ, அதுக்கு போட்டு.
சீமெண்ட் எடுத்தா அப்படி செஞ்சிருவோம்.
இல்லை சைட்டால் அடுக்கி போட்டு இல்லை நீங்கள் சைட்டில் கல்லால் சைட்டில் கல்லால் அடுக்கிட்டு பிறகு நடுவுக்குள்ள மண்ணை போட்டுட்டு சும்மா விட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இருக்கும்.
இதுக்குள்ள செய்யலாம் எங்களுக்கு. அதான் அந்த கேப்புக்கு நாங்கள் மக்கள் செய்யற இன்னும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காசு இருந்தா காணும். ஏண்டான்னா தெரிந்தாரு நீங்களும் வந்து கனவேரை கவனிக்கணும். இப்ப உங்களாலையுமே எல்லாத்தையுமே பக்கம் தெரியலாதானே.
ம் ஆமாம்.
இப்ப நாங்கள் அப்ப அதே நேரத்துல இப்ப
கடை கட்டி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொன்னால் அது பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று.
பெரிய ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஒன்று தேவை. அஹ் பாப்போம், இந்த வீடியோ பார்த்து இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தங்களால முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் பணம் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி.
ஆ. ஓ. ம்.
நீங்க ஆசைப்பட்டது நடக்கும்னு நினைக்கிறேன்னு நம்புறேன்னு பாப்போம்.
ம். ம்.
என்ன சரி.
ம்.
இது
இல்லை, அதான் உங்களோட விஷயத்துக்கான ஒரு முதல் ஆரம்ப புள்ளி.
முயற்சி ஒரு ஆரம்ப புள்ளி இதுதான்.
இதை ஆரம்பித்து வைக்கிறதுக்கு
ஆ.
ஏன்னா
இதில் வந்து இதில் வந்து இருபதாயிரம் இருக்குது. இது வந்து உங்களுக்கு இந்த கடைக்கு தேவையான மரக்கறிகள், முட்டை, நீங்கள் சொன்ன மாதிரி சில சில தேவைப்பட்ட பொருட்களை
ஓ.
நீங்கள் கடையில் போய் வேண்டுறதுக்கு
உங்களுக்கு உங்களுக்கு எது என்ன தேவையோ அதில் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். மிச்சம் பத்தாயிரம் வந்து உங்களோட குடும்பத்துக்கு இப்போ இப்போதைக்கு நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். சாப்பாடோ என்ன உண்டாலும் நீங்கள்
இல்லை, நீங்கள் அதை வச்சு கூட இப்போ ஆரம்ப கடை திறக்கிறதுக்குரியது உங்களால் கஷ்டப்பட்டு அதை மிச்சம் பிடிச்சி செய்யல மாட்டா செய்தீங்கன்னா அது உங்களோட நீங்கள் தான் யோசிக்கணும்.
ஆ. ஆ.
இது உங்களுக்கான விஷயம்.
ஓ. ஓ.
வழியா பார்த்து செய்வோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு தான்
ஓ.
எல்லாம் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு லட்ச ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் தந்திருக்கிறோம்.
ஆ.
எந்த கையில் ஐம்பதாயிரம் இருந்திருக்குன்னா உங்கள்ட்ட இதெல்லாத்தையும் சேர்த்து
ஆ. ஆ.
மிச்ச பொருட்கள் வந்து எழுபதாயிரம் கிலோ பேனுக்குள்ள இருக்குது.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
அது இப்போ இறக்கி விட உங்களுக்கு அது.
அது வேணுமெண்டா இந்த பில்லு எல்லாம் சாமான் என்ன விலைக்கு எடுத்தது வந்து பார்த்து நீங்கள் அதை விற்றுக்கொள்ளலாம்.
ஆமாம், ம் ஆமாம், அந்த பில்லு இருக்குது. பில்லு இப்போ தாரணும் உங்களுக்கு. இந்த இதில் வச்சு தான் நீங்கள் இப்போ இது வந்து கடையின் விலை, அதில் உங்களோட வருமானத்தை வச்சு தான் நீங்கள் விற்றுக்கொள்ளணும்.
ஓ பில்லு தேவை கண்டிப்பாக. நான் அதில் பார்த்து என்னென்ன
இதுக்கு அதோடு சேர்த்து உங்களுக்கு ஷாப்பிங் பேக்கும் இல்லை இருக்குது. இப்போ ஒரு ஆள் சாமான் பண்ணி வரைக்கும் நீங்கள் ஷாப்பிங் பேக்கும் வச்சு கொடுக்குற அளவுக்கு இதில் ஒரு விலையம் பார்த்து பார்த்து கணக்கு பார்த்து நீங்கள் கொடுத்துக்கொள்ளலாம்.
ஓ. ஓ. ஓ.
இது ஹோல்சேல் ப்ரைஸுக்கு தான் எடுத்துக்கிறது சாமான்.
ஆ.
நீங்கள் சாமானை பார்த்து விலையை பார்த்து விட்டு கொண்டிருக்கலாம்.
இதை பார்த்து ம்.
நீங்கள் இப்போ தந்த அந்த காசுல மிச்ச காசுல நீங்கள் அது இல்லை, நீங்கள் இப்போ அவர் உங்களோட தேவைக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்திருக்கிறார், அதையும் சேர்த்து நீங்கள் அதுக்குள்ள போட விரும்பினா நீங்கள் போட்டாதான் செய்து கொள்ளலாம்.
தேவையான பொருட்களை வேண்டி. ஓ. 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 ஓ.
அது உங்களோட இஷ்டம்,
சரி.
அது உங்களோட விஷயம்.
ஓ. ஓ.
அது உங்களோட இஷ்டம், நீங்கள் செய்து கொள்ளலாம்.
உண்மையிலேயே நீங்கள் வேலைக்கு வேகமாக செயற்படுத்த தொடங்கினீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு தான் அது இந்த பெனிஃபிட்.
ஓ. சரி. ஆமாம். ஓ. ஓ.
இப்போ நாங்கள் திறந்து கொஞ்சம் வந்துலாம் பார்க்க முடியாது எப்படி உங்களோட பிஸ்னஸ் போகமெண்டு.
ஓ.
நீங்கள் எல்லாம் தொடங்கி போட்டு சொல் அவருக்கு சொல்லுவீங்களா இருந்தால்
இவர் இருக்கிற இவர் இருக்கிற
ம்.
டைம் இருந்தால் நாங்கள் இருக்கா வந்து பார்த்துட்டு போவோம்.
ஆ. ஓ.
என்ன மாதிரி எப்படி போகுதுண்டு
ஏன்னா
நீங்கள்லாம் யோசிக்கணும்.
என்ன?
என்ன சின்ன ஒப்பீனியன் டிஸ்கஸ் பண்ணுங்க.
ஓ சொல்லுங்க. ஓ
இதுல இப்போ கொஞ்ச காலத்துக்கு கடையை பார்க்கலாமே இப்போ அப்போ
அதை நானும் யோசிச்சேன்.
அது இவேண்ட அது இவேண்ட இஷ்டம்.
பாதுகாப்பா இருக்கும் அவங்களுக்கு.
இல்லை, இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கே விரும்பினா பின்னரும் கூட
இவளுக்கு இடவ.
அது இல்லை, அது இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுறதை பண்ணி இது பிறகு வேணா இந்த இந்த பாருங்க பவுண்டேஷன் போட்டிருக்காங்க.
இதை
ஓகே.
அப்போ கல்லு தூக்கலாம், பெரிய பெரும் செலவு வராது. நான் ஒன்று காமிச்சேன்னா இந்த
ஓ
லீக் பண்ணிட்டேன்.
இந்த இதுங்களை கல் கொஞ்சம் தூக்கலாம். இந்த அளவுக்கு தூக்கிட்டு இந்த இவ்வளவுக்கு தூக்குறது கல் இந்த பக்கம் ஒரு
ம்
இப்போ இன்றைக்கு நாளைக்கு இதில் வச்சு செய்யட்டும்.
ஒப்பீனியன். சரியா? சரியா?
ம் ஓகே.
சரி. இப்போ இப்போ அவருக்கும் ஐடியா வரும்.
பிறகு அதை
நான் சொல்ற போது அந்த உங்களுக்கும் ஐடியா வரும்ல.
எனக்கு ஓகே. ம்
இப்போ அங்கிருந்து சாமான் வாங்குற மாதிரி இப்போ இந்த அளவுக்கு கல் தூக்கியாச்சு.
ம்
இது மேலே கதை மூடுறது திறக்கிறது.
ஆனால் அது பெர்மனண்டாக இருக்கு. அது ம்
ஓகே. அது இது நல்ல ஐடியா தானே.
சரி ஜனா?
இப்போ தொடக் தொடக்க தொடர்ச்சியாக இது.
அப்ப ஓ இல்லை, இதுவே பெர்மனண்ட் கூட அவங்க செஞ்சுட்டு போகலாம். அது கொஞ்சம் செஞ்சுட்டா அப்ப உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்.
ம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம்.
அப்ப கடவுளுக்கு இருக்கிறாங்க சாமான் கடையை அங்க விட்டுட்டு இங்க இருக்கிற போது வேற எதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த பாருங்க பவுண்டேஷன் மேல எடுத்திருக்காங்க.
வெயிலையும் அது.
இப்ப செலவு குறைவு. இது கல்லு தூக்குற மட்டும் தான்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு பூசுற வேலை பிறகு கூட செஞ்சு கொள்ளலாம் கல்லை தூக்கிட்டு.
ஆமாம்.
சரியா? அப்போ மற்றது இந்த இவ்வளவுக்கு கல்லு தூக்கலாம்.
ஓகே
சரியா? இப்ப இதுக்கு எவ்வளவு கல்லு போகணும்னு பார்த்து இந்த அமௌண்ட்டை கூட செஞ்சு செஞ்சிடலாம்.
ஓகே. அது இது இது உங்களோட இஷ்டம்.
இல்லை உங்களுக்கு ஓகே. என்ன மாதிரி நீங்கள் என்ன
இல்லை, என்னை பொறுத்தவரை நான் சொல்லேன், அது இன்றைக்கு ஆரம்பத்துக்கு ஒரு வந்து இருக்க செய்து கொண்டு இப்போ கடைன்றது வந்து வீட்டுக்குள்ள வந்து வேண்ட அளவுக்கு அப்படி
இது இங்கே ஆக ஓணும் இல்லையே, பெரிய இது இல்லை தானே.
இல்லை, இங்க சனங்களுக்கு கடை ஒன்று இருக்குன்னு தெரிஞ்சா
ம்
அவ்வளோ வரும் வீடுவேன்.
சனம் இங்க வருவாங்க.
ஓகே ஓகே.
அதை நீங்கள் ஜோதிச்சு செய்து
ஆனால் நீங்கள் சொன்னீங்க இந்த பக்கத்தில் ஒருத்தருக்கும் ஒரு வசதியும் இல்லை சார்.
ஓ வசதியும் இல்லை, எல்லாரும் வெளியில தான் போடுறவ.
எல்லாம் இது இந்த இந்த அளவு தான் இருக்கிறாங்க.
ஓகே.
கடையாண்டு தெரிஞ்சா வருவீங்க.
சரி, இப்போ என்னன்னு சொன்னா இப்போ நாங்கள் புரி உண்மையில நல்ல விஷயம் என்ன, இப்போ அப்படி வைக்க ஒவ்வொரு நாளும் சாமானை தூக்கி கொண்டு போய்
ஆ ஓகே.
ஓ, அது சிரமம் மழை காலத்துல அது இது இது
வச்சு எடுத்து கொண்டு வைக்கிறது ஓகே, அதில் விளங்குது.
ம்
அப்போ அண்ணா உங்களுக்கு ஓகே அப்படி செய்ய முதலா வந்து இதுக்குள்ளே வச்சு நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி செட் பண்ணுவோம். அந்த நீங்க தான் அந்த இவர் இந்த ஐம்பதாயிரம் இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் அதில் இதை போடுவோம்.
அது நீங்கள் டைம் எடுத்து அதை ஒழுங்கா செய்து போட்டு.
விளங்கிட்டேன். அதுக்கும் அப்போ நீங்க அது நாங்கள் வேலைக்கே செய்கிறோம். அது நாங்கள் அது முதலாவது வேண்டிய அலுவலை பார்க்குறோம்.
ஆமாம் ஓ ஆமாம்.
இவன் வந்து அது வரைக்கும் கடையை இதுக்க போடட்டும் என்ன.
அது ஓகே.
அப்போ அப்போ எத்தனை நாளைக்குள்ள செட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும் இதை உங்களுக்கு? ஏன்னா நீ இவாவே முதல் சொன்னவா,
சொன்னால சொன்னால
ஆமாம்
இதே தம்பி கொஞ்சம் இப்படி செஞ்சு இருந்தீங்கடா கடை இவங்களே சொன்னவங்க.
அது இதுதான் சரி. நானா நூற்றுக்கு நூறு நான் சொல்றேன்.
நான் கேட்டேன், நான் இது முன்னுக்கு ஒரு பந்தியா இருந்தது.
ஆமாம்.
அப்பவே நான் கேட்டேன், இதுக்குள்ளேயே சாமான் ஓ செய்வோம்.
ஆனால் இது இப்போ உட உடனடியாக செய்வீங்களா அது? ஓகே சரி.
அப்படி நாங்கள் அடுத்த முறை வரைக்கும் பார்க்க கடை ஓகே என்ன மாதிரி இருந்துச்சுன்னு எப்படி நாங்கள் அடுத்த முறை வரைக்கும் தூணதுல வாங்கின்னு வந்துடும்.
ஓ செய்வோம். ஆ செய்வோம் நாங்கள். ஆ
ம்.
நாங்கள் அதில் கட்டுவோம். அது அது பிரச்சனை இல்லை.
ஆ
ரெண்டாவது விஷயம் வந்து ரெண்டாவது இந்த இந்த உதவி திட்டம் வந்து என்- நான் மட்டும் செய்ததில்லை.
உறவுகள் பார்த்து உதவி செய்வாங்க.
ஆம், இது வந்து என்னோட சேர்ந்து இந்த நண்பர்களும் ஆஹ், சகோதரரும் சேர்ந்து செய்திருக்கணும். இதில் கலந்து கொண்டாக்கள் வந்து ஆஹ், மதுஷன், பிரதாபன், காஞ்சனா, ஆஹ், வினு வின்சனா, பூபதி பால வடிவேல்கரன், டியாஷ் பிரகலன், நந்தினி ரவீந்திரன், கஜன் ஜித்ஸ்லா, எரிக் ஷனாயா, ஜீசஸ் ஜங்காலோ, நிலா நவீன், சர்வின் ஜெனீலா, சுரேஷ் ஜெயபாலசிங்கம். அனைத்து எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உதவி திட்டம் செய்திருக்கு.
ஆ
இதுக்கு மட்டுமே நாங்கள் இதுக்கு முதல்ல வேறு இடத்துக்கும் போனாங்க, அதுக்கும் அவர் செய்தவர் தான். நாளைக்கு என்ன ஒன்று இருக்கு, பெரிய தொகையாக நாங்கள் சேர்த்து எங்களால்
ம்.
அப்ப பாருங்க எல்லாரும்
முடிஞ்சதை
ஆ எல்லாருக்குமே நன்றி
முதல்ல ஒரு முன்னாள் போராளிக்கு கொண்டு நாற்பது.
ஒன்று நூ- நூ- ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வந்து முன்னாள் போராளி கொடுத்து கொடுத்துருந்தாங்க.
எங்களுக்கு இந்த உதவி செய்ததுக்கு. ஆ
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ம்.
நாளைக்கும் இன்னொரு அஹ், உதவி திட்டம் இருக்குது, அதோட முடிஞ்சது.
எனக்கு
எல்லாருக்குமே ரொம்ப நன்றி எங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை செய்ததுக்கு.
ம் சந்தோஷம்.
எல்லாருமே நல்லா இருக்கணும், நூறு காலம் வாழணும்.
நீங்கள் நல்லா இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம்.
அங்க
சரி, அப்போ நாங்கள் அடுத்த முறை வரை வர்றதுக்குள்ள இப்போ நாங்கள் சாமானை நாங்கள் இறக்கி தரோம்.
ஆ
ம்.
நீங்கள் உண்மையில உங்களை நான் நினைக்கிறேன் இது நல்ல ஒரு ஐடியா.
ஆ ஓ.
அவர் சொல்லிட்டு நாங்கள் அப்படி வலிக்கிறோம் என்ன. Thank you so much உங்களோட ஹெல்ப்புக்கெல்லாம். நீங்கள் வந்து பார்ப்பீங்க என்ன, நான் அதெல்லாம் பார்க்குறேன்.
நான் வீட்டு நம்பர் உங்களுக்கு போட்டு விட்றேன்.
ஆ ஓகே. ஆனால் எனக்கு கோலாடிங்க அண்ணா, நான் பார்த்து செய்வோம். சரி.